ஆதிக்கம் செய்வதையே தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய சனாதன கும்பல் தான் பாஜக. அதுக்காக வந்து rss தலைவர் மோகன் பகவத்தை கூட்டிட்டு வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டா தான் அது சித்தாந்த ரீதியாக எப்படி ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவம். சிபிஎம் உடைய ஒரு கட்சி தோழராக, பெண் தோழராக இருந்த ஒருத்தரை அன்றைய திமுகவில் இருக்கக்கூடிய ரவுடிகள் கொலை செஞ்சாங்க. இப்போ திமுக தான் சிபிஎம் வந்து சு வெங்கடேசனை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கியிருக்கு. அதனால அண்ணாமலை மாதிரி பல பேர் வந்து பஃபூன் மாதிரி கோமாளிகள் வந்து வருவான் போவான். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்தது திராவிடம் தான். விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான் அண்ணாமலை. அதுவும் கூட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தான். அது கூட திராவிடத்தை புறக்கணித்த இயக்கம் கிடையாது. பாஜக வந்து இந்த நாணயத்தை வெளியிடுவதன் வழியாக திராவிட இயக்கங்களோடு இணக்கமாக போக விரும்புகிறது, அப்படி கூட இதை எடுத்துக்கலாம். நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ வாபஸ் பெறுகிறார்கள், அப்ப திமுக அவங்க உதவி கேட்கிறாங்கன்னா அன்னைக்கு அவங்க பேரம் பேசுவாங்க. அன்னைக்கு வந்து எங்க தயவுல இருக்குன்னா மாநிலத்துக்கு நிதியை கொடுறான்னு கேட்பாங்க. அன்னைக்கு ஒரு நெருக்கடி வந்தால் என்ன செய்வது என்பதற்கான ஒரு உத்தியாக பாஜக நாணயத்தை வெளியிடுது. அவர்கள் சித்தாந்தத்திற்கு பின்னாடி கலைஞர் போகல. ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படிச்சாருன்னு கேட்கக்கூடிய தில்லோட தான் அவர் இருந்தாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டு நாள் முன்னாடி மறைந்த தலைவர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா. மத்திய அமைச்சர் rajnath sing அந்த நாணயத்தை வெளியிட்டிருக்கார். மக்கள் மத்தியில் பரவலாக ஒரு கருத்து இப்போ இரண்டு நாள் உலாவிட்டு இருக்கு. rajnath sing தகுதியானவரா கலைஞரோட நாணயத்தை வெளியிட? கலைஞரோட நாணயம் என்ன, அவரோட சித்தாந்தம் என்ன, அவரோட கோட்பாடு, இதெல்லாம் மாறுதலாகவே இருக்கே. ஒரு rss தழுவிய rajnath sing கலைஞர் நாணயம் விட தகுதியா அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக ஒரு கேள்வி இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு கட்சிக்கும் வேறு வேறு கருத்துக்கள் இருக்குது. திராவிட இயக்கத்திற்கு சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணுரிமை, பகுத்தறிவு கருத்துக்கள், சிறுபான்மை நலன் என்று பல க கருத்துக்கள் இருக்கிறது. சமத்துவத்தை நோக்கி ஆதிக்கமற்ற சமூகம் அமைப்போம் அப்படிங்கிறது தான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. அந்த ஆதிக்கம் சாதியினுடைய வடிவத்திலே வந்தாலும் சரி, மதத்தின் வடிவத்திலே வந்தாலும் சரி, அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. ஆதிக்கம் செய்வதையே தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய சனாதன கும்பல் தான் பாஜக. இரண்டும் இரண்டு துருவங்களாக இருக்கிறது. எப்பொழுதுமே கட்சியினுடைய கொள்கைக்கும் ஆட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். காவல்துறையினுடைய ஒரு அதிகாரி தவறாக வந்து ஒருத்தரை வந்து லாக்கப் டெத் ஆயிடுச்சு, ஒருத்தர் அதை அடித்து துன்புறுத்திட்டாரு, இல்லை சாதி பேரை சொல்லி திட்டிட்டாரு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்து தீண்டாமை வன்கொடுமையில ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது காவல்துறை சார்ந்த ஒரு அதிகாரி மேலே. நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், ஒரு பேரணி நடத்துகிறோம் அப்படின்னா யார்கிட்ட அனுமதி வாங்கி நடத்தணும்?
அரசாங்கம், காவல்துறை.
காவல்துறையிட்ட தான் அனுமதி வாங்கி நடத்தணும். காவல்துறையின் அத்துமீறலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது நீங்கள் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி நடத்தணும். சம்பந்தப்பட்ட அதிகாரியை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு மேலே எஸ்பிட்ட போய் எங்களுக்கு பெர்மிஷன் வேணும் என்று நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் அணுகணும். ஆனாலும் நீங்கள் காவல்துறையினுடைய அனுமதி பெற்று தான் ஆகணும். இதுதான் இந்த கட்சி கோட்பாட்டுக்கும் ஆட்சி நிர்வாகத்துக்குமான வேறுபாடு. இது வந்து தவிர்க்க முடியாது. ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படிங்கிற கணக்கு தானே தவிர அதுக்காக வந்து rss நிறு தலைவர் மோகன் பகவத்தை கூட்டிகிட்டு வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டா தான் அது சித்தாந்த ரீதியாக எப்படி ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவம்னு கே இதுதான் க கருத்து.
கரெக்ட். உங்கள் பார்வை கரெக்ட். நீங்கள்
இது ஆட்சி நிர்வாகம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசே தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கு அப்படின்னு தானே கேட்குறான். நம்ம எதிர்கூட்டணியில் இருக்கோம், அதனால மத்திய அரசுகிட்ட கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம இந்த பர்சனல் பகைன்னு ஒன்று இருக்குல்ல, தனிப்பட்ட முறையில் உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது அரசியலில் செயல்படுத்த முடியாது. இந்த மனநிலையில் இருந்து இப்போ நீங்கள் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. இப்போ சிபிஎம் கட்சி மதுரையில் ஜெயிச்சிருக்கு. இப்போ கடந்த கால அரசியல் வரலாற்றில் இருந்து பார்த்தோம்னா லீலாவதியை கொண்டது யாருன்னு கேட்குறாங்க சில பேர். சிபிஎம் உடைய ஒரு கட்சி தோழராக, பெண் தோழராக இருந்த ஒருத்தரை அன்றைய திமுகவில் இருக்கக்கூடிய ரவுடிகள் கொலை செஞ்சாங்க. இப்போ திமுக தான் சிபிஎம் வந்து சு வெங்கடேசன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கியிருக்கு. அந்த பகையை வந்து பரம்பரை பரம்பரையாக தொடர முடியுமா? தொடர முடியாது. இன்னும் சொல்ல போனால் அது ரெண்டு தனி மனித விரோதம் தானே. அது ஒரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சமூக விரோத சக்தி ஒருத்தருடைய தூண்டுதலின் பேரில் ஒரு பகையில ஒரு கொலை செஞ்சுட்டான். அப்படிதான் இதை பார்க்கணும். இப்போ நம்ம பங்காளி சண்டை மாதிரி தான் அது.
இல்லை, உங்கள் பார்வையில் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. ஆனால் நீ நம்ம இந்த அரசியலை உத்து நோக்கணும்னா, இப்போ இரண்டு நாள் முன்னாடி தான் கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் திராவிடத்தால் பிரிவினைவாதம் உண்டாகுது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதுபோல் சி சில நாட்களுக்கு முன்னாடி தமிழிசை சௌந்தரராஜன் முன்னாள் கவர்னராக இருந்தவங்க, திராவிடம் என்ன என்ன திமுக கும்முடி புண்டியை தாண்டா தெரியாது திராவிடம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. நீங்கள் பாஜக தலைவர் தமிழக தலைவர் அண்ணாமலை எடுத்துக்கங்க, திராவிடம் விரைவில் அழியும், திராவிடம் விரைவில் தமிழ்நாட்டில் அழியும், அது நேரம் காலம் கூடி வந்துடுச்சு அப்படின்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. திடீர்னு ஒரு சமத்துவம் பேசும் இடத்துல பாஜகவை தள்ளுற இடத்துல மேடையில் கூட்டின்னு வந்து rajnath sing கலைஞரை பற்றி ஓஹோன்னு புகழாரம் பாடுறாரு. இங்கே தான் நம்ம அங்கே கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம் இருக்கு இல்லையா?
இப்போ அண்ணாமலை வந்து ஒரு நடைபயணம் போனார் சமீபத்தில். அப்போ அவர் என்ன சொன்னார்? கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னாரு. அந்த நடைபயணத்தினுடைய முடிவில் ஒரு விழா நடக்குது. மோடி வந்து அந்த நடைபயண நிறைவு விழா நடக்கும்போது எம்ஜிஆரை பாராட்டி பேசினாரு, ஜெயலலிதாவை பாராட்டி பேசினாரு. அப்போ அவங்கெல்லாம் யார்? அண்ணா திமுக யாரு? கழகம் இல்லையாது. அப்போ இவங்க தொடங்க இவங்களுடைய நடைமுறை எப்பொழுதுமே என்னன்னா, திராவிட இயக்கம்ங்கிறது ஒரு அரசியல் கட்சி என்கிற அளவில் அதை பார்த்தோம்னா தான் நீங்கள் அது நம்முடைய குழப்பம் இருக்கு. அது சமத்துவம் சார்ந்த ஒரு இயக்கம். அது அதுக்கு வந்து மிக நீண்ட காலமாக பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்வி கிடைப்பதற்கு, ஒடுக்கப்பட்டவனுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கு, சாமானியர்களை வந்து அரசியல் படுத்தியதற்கு, அதுக்கு ஒரு பெரிய சமூக சீர்திருத்த இயக்கம் அது. அதனால அண்ணாமலை மாதிரி பல பேர் வந்து பஃபூன் மாதிரி கோமாளிகள் வந்து வருவான் போவான். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்தது திராவிடம் தான். நீட் தேர்வு இல்லாதனால தான் அவங்க வந்து டாக்டர் சீட்டையும் பெற முடிஞ்சுச்சு. அப்போ கலைஞர் அவர்கள் தலைமையில தான் கல்யாணமே நடந்துச்சு. அதனால் அவங்களுடைய தந்தையார் குமரி ஆனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை கொடுத்ததும் கூட திராவிட மாடல் அரசு தான். அதனால் பிழைப்புக்காக, அதாவது பஞ்சத்துக்கு ஆண்டி பரம்பரை ஆண்டின்னு சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் அதிகாரத்திற்காக பஞ்சம் போனவங்களாம். அப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணுமே தவிர இதெல்லாம் பெரிய கொள்கைவாதிகளே கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான் அண்ணாமலை. அதுவும் கூட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தான். அது கூட திராவிடத்தை புறக்கணித்த இயக்கம் கிடையாது. கொள்கை ரீதியாக அவங்க பின்பற்றாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் திராவிடம் என்கிறது இல்லாமல் ஒரு அரசியலே கிடையாது. அதனால் சித்தாந்த ரீதியாக இப்பொழுதும் எதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, நாணயம் வெளியிட்டதற்கு நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு உரிய நிதியை கொடுக்கல, மாநிலத்துக்கான நிதியை கொடுக்கல, ரயில்வே பட்ஜெட்டில் வந்து எங்களுக்கு போதிய நிதியை கொடுக்கல அப்படிங்கிறத கண்டனமும் தெரிவிக்கிறாங்கல்ல. அப்போ எப்படி, அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு விழாவில் பங்கேற்றாலே அவங்க ஒட்டுமொத்த கொள்கை இல்லாமல் போயிருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதான் உண்மை. அதனால் மாற்று கருத்தோடு இருக்கக்கூடிய உரையாடலுக்கு பெயர் தான் ஜனநாயகம். அந்த ஜ ஒரு பண்பாட்டு நிகழ்வு அது. ஒரு நூற்றாண்டு விழா. கலைஞரை கழித்து விட்டு தமிழ்நாட்டு அரசியலை எழுத முடியாது. காமராஜருக்கு பின்னாடி தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அரசியல் ஆளுமைனா அது கலைஞர் மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து நீண்டகால அரசியல் பயணம். அவருடைய ஒரு பதிமூணு பதினாலு வயது காலகட்டங்களில் தொடங்கப்பட்ட அரசியல், அவர் கடைசியாக மூச்சடங்குகிற அந்த தொண்ணூற்றி நாலு வயதில் ஒரு ஓராண்டு மட்டும்தான் அவருடைய செயல்பாடு இல்லாமல் இருந்தார் அவர். ஏறத்தாழ அவருக்கு வந்து ஒரு அரை நூற்றாண்டு கடந்த ஒரு அரசியல் வரலாறு இருக்குது. அதை ஹானர் பண்ணுறதுக்காக நான் இப்படி யோசிக்கிறேன்ல, பாஜக வந்து இந்த நாணயத்தை வெளியிடுவதன் வழியாக திராவிட இயக்கங்களோடு இணக்கமாக போக விரும்புகிறது அப்படி கூட இதை எடுத்துக்கலாம். அதனால் இது ரெண்டுமே முரண் தான், பகை முரண் தான், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, நீங்கள் சொன்னதில் மாற்றுக்கிறது இல்லை. கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால திராவிட மாடலை கலைஞரோட பங்கு அதிகமாகவே இருக்குது. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இந்த எழுபது ஆண்டு ஆண்டு காலம் Congress உடன் பயணிச்சிருக்கார் இல்லையா கலைஞர். அந்த அந்த விழாவில் ஒரு congress தலைவர் யாரையுமே காணுமே.
நீங்கள் ஒரு விழா எடுக்கிறீங்க, கலைஞரின் நூற்றாண்டு விழா, அதில் கலைஞர் பயணித்த எல்லாருமே வந்து அரவணைச்சு நீங்கள் அழைச்சிருக்கணும்.
இல்லை, இது வந்து அரசு விழா. அதோட வந்து என்னென்னா, இது மத்திய அரசாங்கம் தான் அந்த நாணயத்தை வெளியிடுது. மத்திய அரசு சார்ந்த ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்கிற போது நீங்கள் வந்து அதற்கு நேர் முரணானவர்களை நீங்கள் வந்து இந்த விழாவுக்கு அழைக்கிற போது என்ன செய்வான், சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசுபடுத்துவான். ஒருவேளை ராகுல் காந்தி வந்திருந்தாருன்னு வச்சுங்க, அவரை வந்து rajnath sing தான் முன்னாடி இருந்தார், இவரை பின்னாடி தள்ளிட்டாங்க அப்படிலாம் வந்து விமர்சனம் எழுப்புவாங்க. ஆனால் மொத்தத்தில் வந்து என்னென்னா, ஒரு அரசு விழா அவ்வளோதான்.
நீங்கள் ஒரு எதிர்கட்சி,
ஒரு அரசு விழா, ஒரு நாணயம் வெளியிட்டாங்க அவ்வளோதானே தவிர, ஒரு அரசு விழாவில் ஒரு கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியிட்டதுனாலேயே திமுகவின் ஒட்டுமொத்த நாணயமும் காணாமல் காணாமல் போய்விட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
சரி நான் உங்கள் பக்கமே வரேன். இல்லை, நான் உங்கள் கருத்துக்கு நான் வரேன். இது அரசு விழா, தமிழக அரசு விழாவா அல்லது திமுக விழாவா?
தமிழக அரசு விழா தான்.
தமிழக அரசு விழா, திமுகவால் நடத்தப்படும் தமிழக அரசு விழா. இது ஒன்றிய அரசு விழா கிடையாது. ஒன்றிய அரசு அரசு வந்து நாணயத்துக்கான ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. அவங்களோட கலைஞரை கௌரவத்துக்காக அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. இதில் முழுக்க முழுக்க தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விழா. இதில் நீங்கள் எதிர்கட்சி தலைவரை கூப்பிடலனாலும் பரவாயில்ல, congress தலைவர் எதிர்கட்சி தலைவர் ராகுலை கூப்பிடலனாலும் பரவாயில்ல, தான் அவங்க அன்னையார் சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வரதுனால இங்கே இங்கே கட்சி ரீதியாக முதல்ல எதுவும் இருக்காது இல்லையா?
கட்சி ரீதியான மோதல்லாம் இதுக்கு இருக்காது. கொள்கை என்பது அவர்களோடு, ஆட்சி நிர்வாகம் என்பது.
இது இது கொள்கையை பற்றி பேச வேண்டிய நேரம் இல்லை. அதாவது கலைஞரை கலைஞரின் வாழ்வியலை நூறாண்டு நோக்கி பயணித்த அந்த வாழ்வியலை கௌரவிக்கும் ஒரு விழா. அந்த கௌரவ விழாவில் கலைஞருடன் பயணித்த அனைவரும் இருக்க வேண்டுமா இல்லையா என்ற கேள்வி வரலாம்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடிய போது எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விட்டு தான் கொண்டாடினாங்க. அது வேற. இது ஒரு நாணய வெளியீட்டு விழாங்கிறது ஒரு அரசு சார்ந்த ஒரு சடங்கு தான் அது. அதற்கு மத்திய அரசாங்கம் வெளியிடுகிறதுனால அந்த பிரதிநிதியாக rajnath sing வந்துட்டு போயிருக்காரு, அவ்வளவுதானே தவிர இது அதற்கு மேலே வந்து பூச வேண்டிய அவசியம் கிடையாது.
rajnath sing வந்து நாணயம் வெளியிட்டு விழா விட்டுட்டு நாணயம் வெளியிட்டு விட்டுட்டு அவர் கிளம்பியிருந்தால் சந்தோஷம், வாழ்த்துக்கள்னு சொல்லிடலாம். ஆனால் அவர் கலைஞரை புகழ்பாடிய ஒரு துதி இருக்கே, மேடையில் நடந்த வாழ்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பாஜகவால் விமர்சனம் வைக்கப்பட்ட அனைத்து நலத்திட்டங்களையும் விமர்சனம் வைக்கப்பட்ட நலத்திட்டங்களையும் அன்னைக்கு மேடையில் புகழாரம் பாடினாங்க.
ஏங்க, கலைஞர் நூற்றாண்டு விழால கலைஞரை தானே போட முடியும். அன்னை அப்போ அதுக்காக வந்து மோடியவா போட
திராவிட சித்தாந்தம் உள்ள நலத்திட்டங்களை அனைத்தையும் புகழாரம் பாடினாங்க. இவ்வளவு நாள் பாஜகவால் எதிர்த்திருந்த அந்த திட்டங்களை அன்னைக்கு வந்து பாஜ rajnath sing அவர்கள் புகழாரம் பாடியிருக்கார். நம்ம இதை எப்படி பார்க்கறது?
ஏங்க ஏன் கல்யாண வீட்டுக்கு போனால் பகைகாரன் வந்தாலும் எதுக்கு வந்தால் வணக்கம் சொல்லிட்டு போகிறது ஒரு வழக்கம்.
இல்லை
இது வந்து அந்த இடத்திற்கு அவ்வளோதானே முடியும். நீங்கள் வந்து அங்கேயே முறைச்சு பார்க்கல, அவர் சண்டைக்காரர் தானே, ஏன் முறைச்சு பார்க்கல அப்படின்னு நீங்கள் பொது நிகழ்வுல எப்படி சொல்ல முடியும்? இது என்ன வகையான நியாயம்னு எனக்கு தெரியல.
இல்லை, எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படுது. எடப்பாடி குறிப்பிட்ட மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா பாஜகவுக்கும் திமுகவுக்கும்?
அப்படி இருக்கும்னா அவங்க அதை பகிரங்கமாக அறிவிப்பாங்க. அதில் ஒன்றும் ரகசியங்களுக்கெல்லாம் ஒன்றும் அப்படி ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ அவர் எடப்பாடி சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க நிதி கொடுப்பாங்கல்ல. இது நீ இந்த கருத்து எப்போ வரும்னா, நிதிஷ்குமாரோ இருங்க நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ வாபஸ் பெறுகிறார்கள், அப்போ திமுக அவங்க உதவி கேட்குறாங்கன்னா அன்னைக்கு அவங்க பேரம் பேசுவாங்க.
நான் கேட்ட கே
அன்னைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து எங்கள் எங்கள் தயவுல இருக்குன்னா மாநிலத்துக்கு நிதியை கொடுறான்னு கேட்பாங்க. அன்னைக்கு ஒரு நெருக்கடி வந்தால் என்ன செய்வது என்பதற்கான ஒரு உத்தியாக பாஜக நாணயத்தை வெளியிடுது. அப்படி ஒரு தேவை வருகிற பட்சத்தில் தமிழ்நாட்டின் நலன்கள் சார்ந்த விஷயங்களுக்கு தேவை ஏற்பட்டால் அது வந்து நாங்கள் நிர்வாக ரீதியாக பயன்படுத்தி கொள்வாங்களே தவிர கொள்கை ரீதியாக ஒரு நாளும் பயணிக்க மாட்டாங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், கடந்த காலத்தில் பாஜகவும் திமுகவும் வாஜ்பாய் காலத்தில் கூட்டணியாக இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கு பல நலத்திட்டங்களை பல்வேறு திட்டங்களை வந்து அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ ஐடி கம்பெனிலாம் வாஜ்பாய் காலத்தில் கொண்டு வரப்பட்டதான். அதை கலைஞர் வந்து கேட்டு பெற்றார். அன்றைய மத்திய அரசு இணக்கமான போக்கு இருந்ததுனால பல திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு தந்தாங்க. பல சாலைகளை அந்த கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலம்லாம் அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது. பல நான்கு வழி சாலைகளுக்கான திட்டங்கள்லாம் போடப்பட்டுச்சு. அதனால் அப்படி நலன் சார்ந்து தமிழ்நாடு நலன் சார்ந்து பயன்படுத்திக்கிறவாங்களே தவிர அவர்களுக்கு சித்தா அவர்கள் சித்தாந்தத்திற்கு பின்னாடி கலைஞர் போகல. ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படிச்சாருன்னு கேட்கக்கூடிய தில்லோட தான் அவர் இருந்தாரு. இந்து என்றால் திருடன் என்று அர்த்தம் அப்படின்னு கலைஞர் பேசினாரு. கொந்தளிச்சாங்க பூரா. பாஜக கூட்டணியிலேயே இருந்து எல்லாத்தையும் அனுபவித்து விட்டு இந்து என்றால் திருடன் என்ற அர்த்தம்னு ஒரு புராணத்தில் இருக்கு, நான் ஆதாரம் தர்றேன்னு சொன்னார் கலைஞர். அவரை எதிர்கொள்ள முடியலவங்கனால அவ்வளவு பெரிய சிம்ம சொப்பனமாகத்தான் அவர் கருத்தியல் ரீதியாக இருந்திருக்கிறாரே தவிர, அதனால இது நிர்வாக ரீதியான நடவடிக்கை அப்படிதான் பார்க்கணுமே தவிர கொள்கை சமரசம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிச்சயமாக திமுக அன்றும் இல்லை இன்றும் இல்லை நாளை இல்லை.
இல்லை, அதாவது என்னோட கேள்வி என்னென்னா, தமிழக அரசு பாஜகவை எதிர்க்கிறது, இதை உடன்பட்டுறேன். ஏன்னா கவர்னர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்து கூட முதல்ல புறக்கணிச்சாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வரோம் அப்படின்ட்டு பயணிக்கிறாங்க.
ஏ கவர்னருக்கு பதவி காலம் முடியுதுங்க, தேநீர் விருந்து கொடுத்து அவர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, அவ்வளோதாங்க. அவர் இப்போ டெல்லிக்கு போயிருக்காரு.
இதை போன வருஷமாக நீங்கள் யோசிச்சு
பதவி ஆஹா அவருக்கு பதவி காலம் இப்போதான் முடியுது. அவர் அவர் தேநீர் விருந்து கொடுத்துறாரு கடைசி நேரத்தில் ஏற்று.
அது பார்ப்போம்.
நான் என்ன சொல்றேன்னா, அவரை மீண்டும் மீண்டும் பதவியில் நீட்டிப்பதற்கான சாத்தியங்கள் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ இல்லை, ஆர் என் ரவி கெட் அவுட்டாக கெட்டின்னு நம்ம பொறுத்து பார்க்கலாம். என்னோட கேள்வி என்னென்னா, தமிழக அரசு பாஜகவை எதிர்க்கிறது, திமுக அந்த நிலையில் இருக்கிறதா? ஏன்னா மக்கள் மத்தியில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கூட்டணி இருக்கோ அப்படின்ற ஒரு
நான் இன்னொன்று சொல்லவா, ஸ்டாலின் அவர்களுடைய இமேஜ் எங்கே உயர்ந்துச்சுன்னா மோடி எதிர்ப்புல தான் ஸ்டாலின் இமேஜே உயர்ந்துச்சு. மோடி எதிர்ப்பை ஒருவேளை கைவிட்டார்கள் என்றால், நீங்கள் சொல்லுகிற யூகம் இது வெறும் யூகம் தான், உண்மை கிடையாது. யூகங்கள் வந்து அப்போ உண்மை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் திமுக மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும். உதாரணத்திற்கு சொல்றேன், congress அந்த கூட்டணியில் இருக்காது.
விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு நாளும் வந்து சனாதன கோட்பாடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில மதவாத கட்சிகளோடு பயணிக்காது விடுதலை சிறுத்தை கட்சி. அதே மாதிரி இடதுசாரிகள் தெரியும், காங்கிரஸை விடவும் விடுதலை சிறுத்தைகளை விடவும் மதவாத இயக்கங்களுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இடதுசாரி இயக்கங்கள் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் வெளியே. அப்போ இந்த கூட்டணி மொத்தமும் உடஞ்சிரும். நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் ஒருவர் கூட அந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க.
இல்லை, இது சந்தேகம்
இருங்க, எல்லாரும் கூட்டணியை விட்டு வெளியேறினா எங்கே போவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி தான் போவாங்க. அந்த கூட்டணி மிகப்பெரிய வலிமை பெற்ற கூட்டணியாக மாறும். திமுக அரசு வீழ்த்தப்படும். வரப்போவது சட்டசபை தேர்தல் ஒன்றரை ஆண்டு காலம் தான் இருக்கு. ஒன்றரை வருடங்களில் சட்டசபை தேர்தல் வருகிற போது தேசிய கட்சிகளின் தயவு யாருக்குமே தேவையில்லை. நாடாளுமன்றத்துக்கு கூட தேவை. ஏன்னா மத்திய மந்திரியில் வந்து நம்ம ஏதாவது மத்திய மந்திரி சபையில் இடம் பெறலாம் ஜெயிச்சோம்னா, இந்த எம்பிக்களை வந்து நம்ம வந்து ஆதரவு தெரிவித்ததன் மூலமாக பல விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வரும். வரப்போவது சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தேசிய கட்சிகளின் தயவே தேவையில்லை. அதனால இந்த நேரத்தில் வந்து அணி மாறுவது, இந்த நேரத்தில் வந்து கொள்கை மாற்றங்களாக பயணிப்பது, சமரச போக்கை கையாள்வது அப்படிங்கிறதெல்லாம் செய்தால் அது கூட்டணிகளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்கி நெல்லிக்காய் மூட்டை அவுந்தது மாதிரி ஓடி போயிடும் அந்த கூட்டணி.
இல்லை எங்களோட சந்தேகம்
இவ்வளவு பெரிய தவறை, இவ்வளவு பெரிய அரசியல் தவறை, இவ்வளவு பெரிய வரலாற்று தவறை நிச்சயமாக ஸ்டாலின் செய்ய மாட்டார்.
இல்லை எங்களோட சந்தேகம் எங்கே வருதுன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எதிர்கட்சியாக பயணிக்கிற எடப்பாடி அமைதியாக தான் இருக்கார். கடந்த மூன்றாண்டு காலமும் பாஜக எதிர்கட்சியாக திமுகவை ரொம்ப விமர்சனம் செய்தாங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலையும் சரி பாஜகவை சார்ந்தவங்களும் சரி அமைதியாகவே இருக்காங்க. திமுக ஒரு தனி ஓட்டப்பந்தயத்தில் தனியாளாக ஓடிட்டு இருக்கு. அரசியல் என்ற ஒரு ஓட்டப்பந்தயத்தில் தனியாளாக தான் போயிருக்கு. எதிர்த்து ஓட்ட ஓடக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லைங்க.
ஏங்க, இன்னும் வந்து
பாஜகவும் அமைதியாக இருக்குது, எடப்பாடி அவர்களும் அமைதியாக இருக்காங்க.
திமுக அமைச்சர்கள் மீது அடுத்தடுத்து வழக்குகள் வந்து கொண்டே இருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு வந்து மீண்டும் வந்து தங்கம் தென்னரசு, பொன்முடி, இன்னும் ப வழக்குகள் கே கே எஸ் ஆர் எல்லாம் விடுவித்தது செல்லாதுன்னு அடுத்தடுத்த வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது முறைக்கு மேலே ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது செந்தில் பாலாஜிக்கு. தொடர்ச்சியாக பல்வேறு சோதனைகள் தமிழ்நாட்டுக்கு வந்து வெள்ள பேரிடரை தரலை, தமிழ்நாட்டுக்கு ரயில்வே திட்டங்கள் பல ஆண்டு காலமாக போடப்பட்டிருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை வந்து தரவே இல்லை. ஏற்கனவே ஜிஎஸ்டியில் பல விஷயங்கள் நமக்கு ரிட்டனே வரலை. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நிதி சார்ந்து ரொம்பவும் ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்கிறது. பல நலத்திட்டங்களுக்கு வேற கோடிக்கணக்கில் செலவு செய்து, அதனால் அரசு வந்து கஜானா காலியான ஒரு அரசு அது. அதனால் சமரசம் என்பது அல்லது, நிர்வாக ரீதியான சிக்கல்களை தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த இந்த நிகழ்வை வந்து ஒரு பார்க்கலாம். ஆனால் இது வந்து கூட்டணிக்கான தொடக்கமா, இந்த பாதையில் பயணிப்பாங்களா என்பதுக்கு காலம்தான் விடை சொல்ல வேண்டும். இந்த வினாடி வரைக்கும் அப்படி ஒன்று கிடையாது. அப்படி ஒரு முடிவை எடுத்தால் மாநில கட்சிகள் எல்லாம், கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து கலகலத்து போய்விடும், அவர்களை கைவிட்டு போய்விடும். அது மாபெரும் வீழ்ச்சியை சந்திக்குங்கிற காரணத்தினால அந்த சமரச போக்கை நிச்சயமாக அவர் கையில் எடுக்க மாட்டாங்க.
காலம்தான் பதில் சொல்லணும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.